இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று முதல் முப்பத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் வந்து வெளியே நின்று கொண்டு அவரை வரச் சொல்லி ஆள் அனுப்பினார்கள். அவரை சூழ்ந்து மக்கள் கூட்டம் அமர்ந்திருந்தது. அதோ உம் தாயும் சகோதரர்களும் சகோதரிகளும் வெளியே நின்று கொண்டு உம்மை தேடுகிறார்கள் என்று அவரிடம் சொன்னார்கள். அவர் அவர்களை பார்த்து, என் தாயும் என் சகோதரர்களும் யார் என்று கேட்டு, தம்மை சூழ்ந்து அமர்ந்திருந்தவர்களை சுற்றிலும் பார்த்து, இதோ என் தாயும் என் சகோதரர்களும் இவர்களே. கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது புனிதர் தாமஸ் அக்யூனாஸை நினைவுகூர அழைப்பு விடுக்கிறது. இவர் ஒரு குருவாக catholic திருச்சபையினுடைய மறை வல்லுநராக தன்னுடைய வாழ்வை கடவுளுக்காக அர்ப்பணித்தவர். குரு மாணவர்களுடைய பயிற்சி வாழ்க்கையிலே இவரை குறித்து, இவருடைய போதனையை குறித்து மெய்யியலிலும் இறையியல் வகுப்புகளிலும் படிக்காமல் கடந்து வர இயலாது. அந்த அளவிற்கு குருத்துவ பயிற்சி வாழ்க்கையிலே இவருடைய போதனைகள் மிக முக்கியமானவைகளாக இருக்கின்றன. இந்த நாளிலே நாம் அவரை நினைவு கூர்கிறோம். அதே வேளையிலே இன்றைய இறை வார்த்தையில் நாம் வாசிக்க கேட்டோம்.
கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார் என்று ஆண்டவர் இயேசு சொல்கிறார். நாம் ஆண்டவருடைய திட்டத்தின்படி செயல்படுவதால் இந்த மண்ணுலகத்தில் இறை ஆட்சி மலர்கிறது. ஆண்டவருடைய ஆட்சி உண்மை, அன்பு, நீதி எங்கும் நிறைந்து காணப்படுகிறது. இப்படியாக உண்மைக்கும் அன்புக்கும் நீதிக்குமாக நாம் உழைக்கிற பொழுது, இறையாட்சியின் விழுமியங்களுக்காக, இறையாட்சி இந்த மண்ணில் கட்டி எழுப்புவதற்காக நாம் உழைக்கிற பொழுது நாம் ஆண்டவருடைய உறவில் நிலைத்து நிற்கிறோம். திருமுழுக்கின் வழியாக நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். அந்த உறவில் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த அருளில் நாம் நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்ற வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் வாழ வேண்டும். அதுதான் உண்மைக்கு, அன்புக்கு, நீதிக்கு சான்று பகரக்கூடிய வாழ்வு. இன்றைய நற்செய்தியிலே அன்னை மரியாள் ஆண்டவர் இயேசுவை, அதாவது தன்னுடைய திருமகனை பார்க்க வருகிறார். ஏன் இயேசுடைய அலுவல் நேரங்களில் அவரை சந்திக்க வந்தார்? ஏற்கனவே இவர் சிறுவனாக கோவிலில் காணாமல் போன நிலையில பெரியவர்களோடு அவர் விவாதம் செய்து கொண்டிருந்தார். ஞான காரியங்களை குறித்து விவாதம் செய்து கொண்டிருந்தார் என்றெல்லாம் பார்க்கிற பொழுது, அந்த நேரத்தில் அன்னை மரியாள், நானும் உன்னுடைய தந்தையும் உன்னை காணாமல் தவித்தோமே என்று சொல்லுகிற பொழுது, என் தந்தையின் அலுவல்களில் நான் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியாதா என்று சொல்லிவிட்டு மறுபடியுமாக தாழ்ச்சியோடு மாதாவோடும் சூசையப்பரோடும் இயேசு கிறிஸ்து வந்தார். அப்பொழுதே சொல்லிவிட்டார் தந்தையினுடைய அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்று. இதோ இப்பொழுது அவருடைய காலம் வந்துவிட்டது, பணி வாழ்வு தொடங்கிவிட்டது. திருமுழுக்கு பெற்று தன்னுடைய நோன் நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து ஜெபம் செய்து தன்னுடைய பணி வாழ்வை தொடர்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது அந்த அலுவல் நேரத்திலே, வேலை நேரத்திலே ஏன் அன்னை மரியாள் இயேசுவை பார்க்க வேண்டும்? எதற்காக வந்தார்? ஏனென்றால் மறைநூல் அறிஞர்கள் ஆண்டவருடைய கட்டளைகளை அறிந்திருக்கிறோம், அந்த கட்டளைகளுக்கு நாங்கள்தான் அதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய மறைநூல் அறிஞர்கள் இயேசுவை குறித்த ஒரு தவறான அவதூறை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய் ஓட்டுகிறான், இயேசுவுக்கு இயேசுவிடம் இருப்பது தீய ஆவி என்று சொல்லுகிறார்கள். அவர் கருவிலே உருவான பொழுதே நாம் அறிந்திருக்கிறோம், தூய ஆவியானவர் அன்னை மரியாளின் மீது நிழலிடுவார். அந்த தூய ஆவியானவரை பெற்றுதான் அன்னை மரியாள் இயேசு கிறிஸ்துவை குழந்தையாக பெற்றெடுத்தார். அப்படி தூய ஆவியால் வந்தவரை அவருக்கு தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று நேர் எதிராக ஒரு குற்றபலி சுமத்துகிற பொழுது அந்த தாய்க்கு எவ்வளவு வேதனையாக இருந்திருக்கும். இதோ என் மகன் தூய ஆவியால் நிரம்பி இருக்கக்கூடியவர், அவரை தீய ஆவி பிடித்திருக்கிறது என்று சொல்லுகிறார்களே, இந்த மக்களுக்கு இன்னும் அவர் நல்லது செய்ய வேண்டுமா, போதிக்க வேண்டுமா, பணி செய்ய வேண்டுமா? இவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறார்களே, என் மகனை அழைத்து கொண்டு நான் வீட்டுக்கு வரப்போகிறேன், என் மகனுக்கு வரக்கூடிய இந்த அவதூறுகள் வேதனைகளையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்ற ஒரு வேதனையின் வெளிப்பாடுதான் அன்னை மரியாள் இயேசுவை அழைக்க வந்தது, இயேசுவை பார்க்க வந்தது. அந்த இடத்திலே ஆண்டவர் இயேசு மீண்டும் மாதாவிற்கு நினைவுபடுத்துகிறார், தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றுபவரே என் தாய், என் சகோதரர், என் சகோதரி. உடனே அன்னை மரியாள் திரும்பி சென்று விடுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளை, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய மகனாய் மகளாய் இருக்கிறோம். தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றி அந்த உறவிலே நிலைத்து நிற்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. புனித தாமஸ் அக்யூனாஸை எங்களுக்கு மாபெரும் கொடையாக தந்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த இறை வார்த்தையில் கேட்டது போல நாங்கள் உம்முடைய உறவாக, உம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களாக நிலைத்து நிற்கக்கூடிய அருளை, ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாரும். உம்முடைய வார்த்தையின்படி அன்பு செய்யவும், மன்னிக்கவும், ஏற்றுக்கொள்ளவும், மற்றவர்களுக்கு உதவி செய்யவும் இதோ இந்த நாளிலே எங்களை நீர் ஆசீர்வதியும், எங்களை பயன்படுத்தும்.
நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ உடல் மன நோய்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீரே விடுதலையை கொடுப்பீராக. இதோ நோயை குறித்து பயந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நீரே புதிய நம்பிக்கையை தாரும், திடப்படுத்தும். வார்த்தையினால் நோயாளர்களை தொட்டு குணப்படுத்துவீராக ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும். இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மனப்பக்குவத்தை மன வலிமையை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் மனம் விரும்பும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும் ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை இந்நேரம் வரை ஆசீர்வதித்து வரக்கூடிய ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நீரே எங்களை ஆசீர்வதியும். ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.